எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நாடகம் ஆயிஷா குழுவினர் சிறப்பாக வழங்கினார்கள். இன்று எங்களுக்கு தெரியும், எத்தனையோ தாய்மார்கள் பெற்றோர்கள் முதியோர் இல்லத்தில் இல்லாமல் வீடுகளிலே முதியோர் இல்லத்தை விடவும் மிகவும் கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், மிகவும் சிரமப்படுகின்றார்கள். நாங்கள் இதனை பல இடங்களில் பார்த்திருக்கின்றோம். எத்தனையோ தாய்மார்கள் பெற்றோர்கள் கேவலப்படுத்தப்பட்டுக் கொண்டு வீடுகளிலே பெரும் பிரச்சனைகள், என்ன செய்ய எங்களுடைய பிள்ளைகள் இப்பொழுது அவர்களுக்கு நாங்கள் அடிமையாக இருக்க வேண்டும் என்று இருக்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட தன்மைகள் மாறி பெற்றோர்களை கண்ணியத்துடனும் கௌரவத்துடனும் மரியாதையுடனும் நாங்கள் செழிப்பாக அவர்களை பார்த்து அவர்களுடைய துஆக்களோடும் அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் துணை புரிய வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு, இப்பொழுது மாணவன் மாணவி சாலிஹா வழங்குகின்ற குர்ஆனின் சிறப்பு பற்றிய பேச்சினை இப்பொழுது நாங்கள் கேட்போம். இவர் சிங்கள மொழியில் அந்த பேச்சினை வழங்குவார்.
සම නිවැරදි මාර්ගයක් අනුගමනය කරන ඉදිරි පිළිතුරද කියයි. ළමයින්ට සහ වැඩිහිටියන්ට නිතිපතා කියවා තේරුම් ගැනීමට බිරිගත කරනු ලැබේ. බොහෝ අය හොඳ ස්වභාවයෙන් කටපාඩම් කරන අතර
மாணவி சாலிகாவுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஆங்கில பேச்சினை பேசுவதற்காக மாணவி உமைராவை இப்பொழுது நாங்கள் விழா மேடைக்கு அழைக்கிறோம். மாணவி உமைரா.
Let's be kind to Prophet Muhammad sallallahu alaihi wasallam. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Today I want to speak about someone who means more to us than anyone else, our beloved Prophet Muhammad, peace be upon him. He was not just a messenger, he was a mercy to all mankind. All mankind. Being kind to the Prophet, peace be upon him, does just means saying kind words about him, it means loving him, respecting him, and leading the way he tells us to live. It means showing kindness to everyone, rich or poor, poor, young or old, friend or enemy. The Prophet Muhammad suffered hunger, pain, and insult, not for himself, but to bring us the messenger of Islam. Even during his final moment, he was praying us his ummah. He loved us before we were even born. So what can we do to be kind to him? He said, none of you will have faith until he loves him more than his father, his children, and all mankind. Second Salah is sunnah. Even small action like smiling, paying honors, helping others, or saying Assalamu alaikum always we can honor him every day. Third saying salawat, blessing upon him. Just saying Allahumma salli ala Muhammad brings peace to our hearts, blessing your lips. Lastly, when people say wrong things about our Prophet, let's not reach with anger. Anger instantly show that he got truly was a man of peace, forgiveness, love through our character. Dear parents, let's be kind to Prophet Muhammad sallallahu alaihi wasallam, or just with our lips but with our actions. Let us be the replication of his beautiful teaching In our homes, schools and communities. May Allah make us among those who truly love Him, follow Him and meet Him one day with a smile. Jazakumullah khairan. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
அந்த அழகிய உரையினை வழங்கியவர் உமைரா அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டும், அடுத்து நபி அவர்களின் சிறப்புகள் பற்றி மாணவன் மாஹில் ஓர் பேச்சினை பேசுவதற்காக இதோ விழா மேடையில் மாணவன் மாஹில் விழா மேடைக்கு வாருங்கள்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் நபியின் சிறப்பம்சங்கள். முன்மாதிரியாக வாழ்ந்தவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் வகுத்த ஒழுக்க இலக்கணங்களின்படி வாழ்ந்து மக்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக வாழ்ந்தார். கருணையும் அன்பும் அனைத்து மனிதர்கள் மீதும், குழந்தைகள், பெண்கள், ஏழைகள், விதவைகள் மீது ஆகாரணமான அன்பும் கருணையும் கொண்டிருந்தார். நேர்மை மற்றும் நம்பிக்கை பண்பு. அவர் ஆமீன் நம்பிக்கையாளர் மற்றும் சாதிக் நேர்மையாளர் எனப்பட்டார். இது அவரது வாழ்க்கையின் முக்கிய பண்புகளில் ஒன்று. இறை தூதராக திகழ்ந்தவர். அல்லாஹ் அனுப்பிய தூதர்களில் இறுதி தூதராகவும் மக்களுக்கு இறைவனது சிறப்பை எடுத்துரைத்தவராகவும் இருந்தார். அறியாமை போக்கியவர். அறியாமையில் மூழ்கியிருந்த மக்களுக்கு இறைவன் மார்க்கத்தை எடுத்துரைத்து அவர்களின் வாழ்வுக்கு ஒளி சேர்த்தார். மருத்துவ மற்றும் இயற்கை ஞானம் இயற்கை ஞானம் இறைவனால் வழங்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் மற்றும் ஆற்றல் போன்றவற்றை அவர் கொண்டிருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை அவரின் கருணை, நேர்மை, பெருமை, அன்பு மற்றும் அனைவரையும் அரவணைக்கும் அணுகுமுறை போன்ற படி அடிப்படையில் தனித்துவமானது. அவர் வாழ்ந்த காலத்தில் மக்களுக்கு நேர்வழி காட்டுதல், ஒழுக்கத்தின் இலக்கணங்களை வகுத்து தந்தார். ஏழைகள், பெண்கள், குழந்தைகள் மீது அகாரணமான அன்பும் கருணையும் கொண்டிருந்தார். மேலும் அவர் இறை தூதராகவும் உத்தம முன்மா எனவே நான்கும் அவரை பின்பற்றி நடப்போமாக. வஸ்ஸலாம்.
அந்த சிறப்பான பேச்சினை வழங்கியவர் மாணவன் மாஹில் அவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அடுத்து கசீதா இடம்பெறுகிறது. மாணவி தஹானியின் குரலில் அந்த கசீதா ஒலிக்க கேட்போம். மாணவி தஹானி வாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அகமில் உதித்தார் கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த மலரே. கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அகமில் உதித்தார் கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த மலரே. உன் பெயரை சொல்வதற்கு நான் தகுதி இழந்து விட்டேன். அந்த தகுதி அடைவதற்கு உன் கவிதை துவங்கிவிட்டேன். உன் பெயரை சொல்வதற்கு நான் தகுதி இழந்து விட்டேன். அந்த தகுதி அடைவதற்கு உன் கவிதை துவங்கிவிட்டேன். கண்கள் தேடும் காட்சியெல்லாம் உந்தன் நினைவே சொல்கிறது. கண்ணால் காண முடியாமல் கட்டளை மீறி அழுகிறதே. உன் முகம் தேடும் என் கண்கள் பார்வை தூய்மை கொண்டதில்லை. உன் முகம் ஒரு முறை கண்டதுமே கண்கள் பரிசுத்தமாகிடுமே. யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்டே எந்த இறையிடம் செல்வேனோ? யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த இறையிடம் செல்வேனோ? உங்கள் வாழ்க்கை நிகழ்வதனை நான் கோர்க்க துவங்கிவிட்டேன். அந்த கோர்வை துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன். உங்கள் வாழ்க்கை நிகழ்வதனை நான் கோர்க்க துவங்கிவிட்டேன். அந்த கோர்வை துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன். ஆறுதல் கூற தந்தை இல்லை, அன்பை காட்டும் தாயும் இல்லை. என்றும் கூட இறைவழியில் வாழ்ந்து காட்டிய வளர்மதியே, தாய்ப்பில் பெற்ற கல்லடியும் சொன்னவர் தந்த சொல்லடியும் சொன்னால் சொற்கள் தாங்கிடுமா? சொல்லில் அனைத்தும் அடங்கிடுமா? யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த இறையிடம் செல்வேனோ? யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த இறையிடம் செல்வேனோ? கொடையில் சிறந்த
மாணவி தஹானிக்கும் வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நடைபெற்று முடிந்த எழுத்தணி போட்டி நிகழ்விலே மாணவர்களுடைய திறமைக்கு தக்க புள்ளிகள் பெற்று அவர்களுக்கான பரிசில்கள் இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகின்றன. அந்த நிகழ்வோடு இன்னும் ஏனைய ஓரிரு நிகழ்வுகள் இங்கு இடம்பெற்று இறுதியில் அனைத்து மாணவர்களுக்கான சான்றிதழ்கள், பரிசில்கள், கிண்ணங்கள் வழங்கி வைக்கப்பட இருப்பதையும் உங்களுக்கு நாங்கள் நினைவூட்டிக் கொள்கின்றோம். எழுத்தணி போட்டி நிகழ்விலே சகோதரர் நிர்வாகத்தின் உறுப்பினர் பௌசி என்று அழைக்கப்படும் சகோதரர் மீரா சாஹிப் அவர்களை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம். அவர்களது கரங்களினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெற்ற அரபு எழுத்தணி போட்டி நிகழ்விலே தொண்ணூறு புள்ளிகளை பெற்று முதலிடத்தினை பெற்றிருக்கின்ற மூன்றாம் இடத்தினை பெற்றிருக்கின்ற எம் ஏ ஹுமைரா, மூன்றாம் இடத்தினை பெற்றிருக்கின்ற எம் ஏ ஹுமைராவை இப்பொழுது நாங்கள் விழாப்பட கலைக்கின்றோம். அரபு எழுத்தணி போட்டியிலே மூன்றாம் இடத்தினை பெற்றமைக்காக மாணவி ஹுமைரான பரிசில்களை பெற்றுக் கொள்கின்றார். அல்லாஹ் அக்பர். அதே போட்டித் தொடரில் இரண்டாம் இடத்தினை பெற்றிருக்கின்ற மாணவன் எம் ஆர் எம் இஹாம் அவர்கள் இரண்டாம் இடத்தினை அரபு எழுத்தணி போட்டியிலே பெற்றிருக்கின்றார். மாணவன் இஹாம் தற்பொழுது இரண்டாம் இடத்தினை பெற்றமைக்கான பரிசில்களிலே அதே போட்டித் தொடரில் முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்ற அம்ஜத் ரில்வான் முதலாம் இடத்தினை அரபு எழுத்தணி போட்டியிலே தன்வசப்படுத்திக் கொள்கின்றார். இவருக்கான பரிசில்களை மீரா சாஹிப் என்று அழைக்கப்படும் அல்ஹாஜ் ஃபௌசி அவர்கள் இதோ வழங்கி வைத்தார்கள். ஜஸாக்குமுல்லாஹு கைரன் ஷுக்ரன். அடுத்த நிகழ்வாக இடம்பெற இருப்பது நரகத்தின் சிந்தனை என்ற தலைப்பிலே மாணவன் சீதான் வழங்குகின்ற சிந்தனை துளிகளை இப்பொழுது நாங்கள் கேட்போம். மாணவன் சீதான்.
அனைவரும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தில் பெற்றோர்களின் மகத்துவம். அல்லாஹ்வின் திருப்தி பெற்றோரின் திருப்தியில் உள்ளது. பெற்றோரை பேணுவது மிகப்பெரிய நன்மையாகும். ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து கேட்டார், நான் யாரிடம் நல்ல அமைதி நடக்க? அதற்கு அவர்கள் கூறினார்கள், உன் தாயின் மீது.
எந்த பேஜில் போகும்?
அவர்கள் மீண்டும் கேட்டார், அதற்கு பிறகு யார்?
லிங்க் அனுப்புவா, லிங்க் அனுப்புவா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் தாயின் மீது. அவர்கள் மீண்டும் கேட்டார், அதற்கு பிறகு யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் தந்தையின் மீது என்றார். புகாரி முஸ்லிம்.
இது எந்த பேஜில் போகிற லைவ்ல போகிற லிங்கை கொஞ்சம் போட்டு விடுங்க.
இது தாயின் உரிமை மிக பெரியது என்பதையும் பின்னர் தந்தையின் உரிமை என்பதையும் காட்டுகிறது.
உங்களோட ஃபோன் நம்பரை கொடுங்க. இதாரு
ஜன்னத் பெற்றோர்களின் காலடியில் உள்ளது, சுவர்க்கம் தாய்களின் காலடியில் உள்ளது.
இல்லாட்டி யாராவது
ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார், நான் ஜிஹாத்தில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். அதற்கு நபி அவர்கள், உன் பெற்றோர்கள் உயிரோடா இருக்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார். அவர்கள் அப்படியெனில் அவர்களை பேணி சேவை செய், அதுவே உனது ஜிஹாத் ஆகும்.
லிங்கை கொஞ்சம் இவருக்கு அனுப்பிடுங்களா இவரை?
பெற்றோர்களுக்கு கடமைப்பட்ட கடனை எப்போதும் மறக்கக்கூடாது. வஸ்ஸலாம்.
அந்த சிறப்பான பேச்சினை நற்சிந்தனை வழங்கியவர் மாணவன் சீதான். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக நபியின் பொறுமை என்ற தலைப்பிலே மாணவன் உமைர் வழங்குகின்ற ஒரு ஆக்கத்தினை இப்பொழுது நாங்கள் கேட்டு ரசிப்போம்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்பின் நாடுகளே, சகதோழர்களே, இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய பொறுமை.
இந்த ஆர்டருக்கே வச்சுக்கோங்க. அதில் லட்பிக்கிற மாத்திரை வேணாம். பெற்றோரின் சிறப்பு.
பொறுமை என்பது ஒரு முஃமினின் வாழ்வின் முக்கியமான குணமாகும். எமக்கு துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள் ஏற்படும் போது அழகிய பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை எத்தி வைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் காபிர்களால் பல இன்னல்களுக்கு ஆளாகினார். குப்பை கொட்டியும் கல்லால் அடித்தும் துன்பப்பட்டார். ஆனாலும் அவர் பொறுமையோடு இருந்து அவரது பணியை செய்து வந்தார். எனவே அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று சூரா பகராவின் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் கூறி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரம் சென்று ஏகத்துவத்தை எத்தி வைக்கும் போது அவ்வூர் மக்கள் ஒன்று சேர்ந்து கல்லால் அடித்து துன்பு துன்புறுத்திய போதும் இவர்கள் அறியாத மக்களாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு நீயே வழிகாட்டுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அஸ்ஸபுர் இந்த சதுமத்தில் ஊலா, சோதனைகளின் போது முதலிலேயே பொறுத்துக் கொள்வது பொறுமையாகும். அஸ்ஸலாம்.
அந்த மாணவன் உமைர் அவருக்கும் வாழ்த்துக்கள். குர்ஆன் குர்ஆன் மதரசா கொண்டாடும் மீலாது நபி சிறப்பு நிகழ்வு நிகழ்ச்சியின் இறுதி கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து பெற்றோரின் சிறப்பு பற்றி மாணவன் தீஷான் வழங்குகின்ற பேச்சினை இப்பொழுது நாங்கள் கேட்போம். மாணவன் தீஷான்.
ஈஷான் யார்? நீங்களா? போங்க, நீங்கள் தானே பேச்சு சொல்லிட்டீங்களா?
அதனை அதனைத் தொடர்ந்து நபியின் ஹிஜ்ரத் பற்றி மாணவி ஆயிஷா ஃபயாஸ் வழங்குகின்ற பேச்சினை நாம் கேட்போம்.
நீங்கள் நில்லுங்க. ஆ, நீங்கள் பேசுங்க. தம்பி மகன் அவர் எங்களை வர சொல்லுங்க. எங்களை எங்களை வர சொல்லுங்க. இங்கே உங்களோட பேர் என்ன? ஆ ஆ சஷான். கொஞ்சம் இருங்க.
அனைவருக்கும் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
இன்று பேச போகும் தலைப்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹிஜ்ரத் பயணம்.
பேர் என்ன? சஷான்.
இது இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு மிக முக்கிய டேர்னிங் பாயிண்ட் ஆகும்.
என்ன நிகழ்ச்சி செஞ்சீங்க?
ஹிஜ்ரா என்றால் இடமாற்றம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்த நிகழ்வை நாம் ஹிஜ்ரா என அழைக்கிறோம். மக்காவில் முஸ்லிம்கள் மீது பல்வேறு சோதனைகள், கொடுமைகள் நடந்தன. பல்வேறு வேதனைகள் சந்தித்த போதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் வழி தவறவில்லை. அந்த சூழ்நிலையில் மதீனா மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்க முனைந்தனர். அல்லாஹ்வின் உத்தரவின்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரும் இரவில் மக்காவை விட்டு வெளியேறினர். அவர்கள் தௌர் மலையில் உள்ள குகையில் மூன்று நாட்கள் மறைந்து தங்கியிருந்தனர். பின் பல அபாயங்களை கடந்து மதீனாவை எட்டினர். நாம் இன்று வாழும் வாழ்க்கையிலும் ஹிஜ்ரா அவசியம். பாவத்திலிருந்து, தவறுகளிலிருந்து இறை நம்பிக்கை, இறை அச்சம் கிடைக்க அல்லாஹ் உதவுவானாக. ஹிஜ்ரா ஒரு பாடமாக இருக்கட்டும். இஸ்லாத்தை நிலைநாட்ட நமக்கு தைரியம், ஈடுபாடு மற்றும் இறை அச்சம் கிடைக்க அல்லாஹ் உதவுவானாக. வஸ்ஸலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அந்த நிகழ்வை தொடர்ந்து மாணவி ஆயிஷா அவர்களுக்கு வாழ்த்துக்களை நரகின் சிந்தனை சொல்வதற்காக மாணவன் செசான் இப்பொழுது உங்களாக மாலை.
ம் சரி, செதான் செதான் தானே? ரைட்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.